அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்ட முன்னாள் முதல்வர் opanneerselvam AIADMK தொண்டர்கள் உரிமை மீட்புக் குழு எனும் அமைப்பை தொடங்கினார். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் AIADMK தனித்து போட்டியிட்ட நிலையில் தன்னுடைய அமைப்பின் சார்பில் பாஜகவுடன் கூட்டணி அமைத்து ராமநாதபுரம் தொகுதியில் போட்டியிட்டார் பன்னீர்செல்வம். இரு தரப்புக்குமே தேர்தலில் இது பெரிய பலன்களை தரவில்லை. இந்த சூழலில் இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி அமைக்கும் முடிவை எடுத்தது பாஜக. இந்த கூட்டணியின் போது AIADMK பொதுச் செயலர் பழனிசாமி முன்வைத்த முக்கியமான நிபந்தனைகளில் ஒன்று பன்னீர்செல்வத்தை அதிமுகவில் இணைக்கச் சொல்லி பாஜக வலியுறுத்தக்கூடாது என்பதாகும். ஆனாலும் மோடி வழியே அதிமுகவிலோ அல்லது AIADMK பாஜக கூட்டணியிலோ இணைய முடியும் என்று நம்பி வந்தார் பன்னீர்செல்வம். ஆனால் அப்படி ஏதும் நடக்கவில்லை. இதனூடாக இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்காக எல்லா கட்சிகளும் களத்தை நோக்கி வேகமாக முன்னகர்ந்து வரும் நிலையில் பாஜக முகத்தை பார்த்து கொண்டே ஏமாந்துவிடக் கூடாது எனும் அழுத்தத்தை பன்னீர்செல்வம் ஆதரவாளர்கள் பன்னீர்செல்வத்திற்கு கொடுத்து வந்தனர். புதிய கட்சியை ஆரம்பித்து நடிகர் விஜயின் தவெகவுடன் கூட்டணி அமைத்தால் நல்ல பலன் கிடைப்பதோடு மோடி ஷா பழனிசாமிக்கும் பாடம் கற்பிக்கலாம் என்றும் அவர்கள் தெரிவித்திருக்கின்றனர். இப்படிப்பட்ட சூழலில்தான் பிரதமர் மோடியை சந்தித்து இறுதியாக ஒரு முறை அவருடன் ஆலோசனை கேட்க நேரம் கேட்டார் பன்னீர்செல்வம். டெல்லியிலிருந்து ஆரம்பத்தில் ஆக்கப்பூர்வமான பதில் கிடைத்தாலும் பிறகு மோடியை சந்திக்கும் வாய்ப்பு அவருக்கு கிடைக்கவில்லை. பன்னீர்செல்வத்தை சந்தித்தால் அது தனக்கு பின்னடைவாக அமையும் என்று பழனிசாமி தெரிவித்ததே மோடி நேரம் தராததன் காரணம் என்பதை பின்னர் தெரிந்து கொண்டிருக்கிறார் பன்னீர்செல்வம். இதன் தொடர்ச்சியாக தனது தொண்டர்களுடன் மேற்கொண்ட ஆலோசனையின் முடிவிலேயே பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறியுள்ளார் பன்னீர்செல்வம். பன்னீர்செல்வத்தின் அரசியல் ஆலோசகரான பண்ருட்டி ராமச்சந்திரன் இந்த முடிவை அதிகாரப்பூர்வமாக சென்னையில் அறிவித்தார்.
தேசிய ஜனநாயக கூட்டணியிலே இருந்த உறவு முறிக்கப்பட்டுள்ளது. அன்பிற்குரிய ஒருங்கிணைப்பாளர் அவர்கள் விரைவில் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கிறார்கள். எந்த கட்சியுடன் எதிர்காலத்தில் கூட்டணி என்பதை இன்னும் சிறிது காலம் கழித்து அரசியல் நிலவரம் குறித்து ஆராய்ந்து முடிவெடுக்கப்படும்.
சார், திமுக அரசை வீழ்த்தணுன்றது உங்களுக்கு உடன்பாடு உண்டா சார்?
யாரை வீழ்த்த வேண்டும் என்பது எங்களது குறிக்கோள் அல்ல, யாரையெல்லாம் வாழ்த்த வேண்டும் என்பதுதான் எங்கள் குறிக்கோள்.
இதனிடையே முதல்வர் ஸ்டாலினை நடைபயிற்சியின் போது பன்னீர்செல்வம் சந்தித்தது செய்தியானது. பாஜக கூட்டணியிலிருந்து அவர் விலகும் நாளில் முதல்வரை சந்தித்தது திமுகவுடன் இணைந்து செயல்படும் முடிவில் அவர் இருக்கிறாரா என்ற யூகத்தையும் கிளப்பியது. ஆனால் முதல்வர் உடனான சந்திப்பு தற்செயல் என்றும் அதில் எந்த அரசியல் நோக்கமும் இல்லை என்றும் பன்னீர்செல்வம் தெளிவுபடுத்தினார்.
சென்னையில் இருக்கின்ற பொழுது தியாசபிக்கல் சொசைட்டியில் நடைபயிற்சி மேற்கொள்வது வழக்கம். அந்த நடைபயிற்சியின் போது அவரும் நடைபயிற்சியில் இருந்தால் வணக்கம் சொல்லிவிட்டு சென்றோம்.
வரவிருக்கும் டிசம்பர் வாக்கில் புதிய கட்சியை பன்னீர்செல்வம் தொடங்க திட்டமிட்டுள்ளதாகவும் அதற்கான முன்னோட்டமாகவே மதுரையில் அவர் மாநாடு நடத்த திட்டமிட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. பன்னீர்செல்வம் புதிய கட்சியை தொடங்கினால் அதனுடன் கைகோக்க தவெக தயாராக இருப்பதான சமிக்ஞை நடிகர் விஜய் தரப்பிலிருந்து கொடுக்கப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. இப்படி ஒரு கூட்டணி அமைந்தால் நிச்சயம் அது இரு தரப்புக்குமே பலன் தரக்கூடும். அதிமுகவின் முன்னணி தலைவர்களில் ஒருவராக திகழ்ந்த பன்னீர்செல்வத்துக்கு மாநிலம் தழுவிய தேர்தல் களம் நன்கு அத்துப்படி. புதிதாக ஆரம்பிக்கப்பட்டிருக்கும் தவெகவுக்கு விஜயின் பிரபல்யமும் பெரும் ரசிகர் பட்டாளமும் பெரும் பலம் என்றாலும் தேர்தல் களத்துக்கு அவர்கள் முற்றிலும் புதியவர்கள் என்பது பெரிய பலவீனம். இந்த பலவீனத்தை பன்னீர்செல்வத்துடனான கூட்டணி போக்கக்கூடும். அதேபோல எம்ஜிஆர் அண்ணா படங்களை மேடையில் பயன்படுத்தவும் அவர்களுடைய அரசியல் பாரம்பரியத்தை பங்கு போடவும் தவெகவுக்கு இது உதவும். AIADMK தலைமையை தொடர்ந்து தக்க வைக்க இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் ஆட்சியை பிடிப்பது பழனிசாமிக்கு முக்கியம். அதற்கு திமுக ஆட்சிக்கு எதிரான வாக்குகளை ஒருங்கிணைப்பது முக்கியம். விஜய் பன்னீர்செல்வம் கூட்டு எத்தனை தொகுதிகளை வெல்கிறது என்பதையெல்லாம் தாண்டி அது வாங்கும் ஒவ்வொரு ஓட்டும் AIADMK கூட்டணியை பின்னுக்கு இழுக்கும், அதிமுகவின் ஆட்சி கனவை குலைக்கும். ஆகையால் இது தமிழக அரசியலில் பெரும் திருப்பத்தை நிகழ்த்தும் என்று அரசியல் விமர்சகர்கள் மதிப்பிடுகிறார்கள். இதை தாண்டி முதல்வர் ஸ்டாலினை அடுத்தடுத்து இருமுறை பன்னீர்செல்வம் சந்தித்ததும் அரசியல் யூகங்களை உருவாக்கியது. காலையில் நடைப்பயிற்சியில் இருவரும் சந்தித்தது தற்செயல், மாலையில் சந்தித்தது முதல்வரை உடல் நலம் விசாரிக்க என்று பன்னீர்செல்வம் தெரிவித்தாலும் திமுக கூட்டணியில் மேலும் சில கட்சிகள் சேரும் என்று சமீபத்தில் முதல்வர் ஸ்டாலின் பேசியதோடு இணைத்தும் இது பார்க்கப்பட்டது. ஸ்டாலின் பன்னீர்செல்வம் இடையே நல்லுறவு உண்டு. இந்த சந்திப்பை அரசியல் நோக்கங்களோடு இந்த சமயத்தில் இணைத்து பார்க்க முடியாது என்றாலும் அரசியலில் எதுவும் நடக்கலாம் என்பதை மறந்துவிடக் கூடாது என்றும் அரசியல் விமர்சகர்கள் சொன்னார்கள்.
அரசியலில் நண்பர்களும் இல்லை, எதிரிகளும் இல்லை என்ற நிலைதான் கடந்த கால வரலாறு. எதிர்காலத்தில் தேர்தல் நெருங்குகின்ற பொழுது எதுவும் நடக்கலாம்.
ஆனால் திமுகவுடன் இணைந்து சென்றால் அதோடு பன்னீர்செல்வம் அரசியல் வாழ்க்கை முடிவுக்கு வந்துவிடும். ஏனென்றால் இதுவரையிலான அவரது ஆதரவாளர் பட்டாளம் என்பது முழுமையாக AIADMK மரபணுவால் வந்தது. திமுக எதிர்ப்பே அதன் மையம். திமுகவுடன் மேல் அணுக்க போக்கை கடைபிடித்தால் அதை சொல்லியே பன்னீர்செல்வத்தை ஒழித்து விடுவார் பழனிசாமி என்று இன்னொரு தரப்பு அரசியல் விமர்சகர்கள் கூறினார்கள். இத்தகு சூழலில் திமுகவுடன் எந்த வகையான உறவும் இல்லை, திமுகவுடன் செல்ல இருப்பதாக சிலர் பேசுவது திட்டமிட்ட வதந்தி என்று சொல்லி அந்த பேச்சுக்கு முற்றுப்புள்ளி வைத்தார் பன்னீர்செல்வம். கூடவே திமுகவையும் பாஜகவையும் சமதொலைவில் வைக்கும் விதமான அறிக்கைகளை வெளியிட்டார். பன்னீர்செல்வத்தின் இந்த வேகமான நகர்வுகள் AIADMK பாஜக கூட்டணியை பதற்றத்தில் ஆழ்த்தின.
அதை உறுதிப்படுத்தும் வகையில் இருந்தது டிடிவி தினகரனின் அறிக்கைகள். பாஜக கூட்டணியில் உள்ள எவரையும் இழந்துவிடக் கூடாது என்று பேசினார் தினகரன். இதோடு நயினார் அண்ணாமலை இடையிலான பனிப்போரும் பன்னீர்செல்வம் முடிவுக்கு ஒரு காரணம். பாஜக புதிய தலைவர் நயினார் AIADMK பொதுச் செயலர் பழனிசாமி தரப்போடு இணக்கமாக செல்வதையே விரும்புகிறார். ஆனால் பழனிசாமியுடன் முரண்பாடு கொண்ட பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலையோ பாஜக கூட்டணியில் பன்னீர்செல்வம் நீடிப்பதையே விரும்புகிறார். இதற்கு ஏற்ப சில காய்களை அவர் நகர்த்துகிறார். இந்த பின்னணியில் பழனிசாமியை சங்கடப்படுத்தும் வகையில் நடந்து கொள்ள வேண்டாம், அதே சமயம் பன்னீர்செல்வத்தை சமாதானப்படுத்தும் முயற்சிகளில் இறங்குங்கள் என்று பாஜக அடுத்த நிலை தலைவர்களுக்கு டெல்லி சமிக்ஞை அனுப்பியதாக சொல்லப்படுகிறது. இந்த பின்னணியிலேயே தமிழகம் வந்திருக்கும் பாஜக மூத்த தலைவர் பி எல் சந்தோஷுடன் பன்னீர்செல்வத்தை பேச வைப்பதற்கான தீவிர முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. மோடி ஷா தவிர வேற எவரிடமும் பேசும் எண்ணம் இல்லை எனும் நிலைப்பாட்டில் உள்ள பன்னீர்செல்வத்தை எப்படியும் சமாதானப்படுத்த வெவ்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றனர் பாஜகவில் ஒரு தரப்பினர். இதனூடாக தவெக தலைமையிலான கூட்டணியில் பன்னீர்செல்வத்தை கொண்டு வருவதற்கும் விஜயை பன்னீர்செல்வத்துடன் சந்திக்க வைப்பதற்குமான முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறது இன்னொரு தரப்பு. பன்னீர்செல்வம் என்ன முடிவெடுத்தாலும் சரி, வரும் இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் வரை அவருக்கான வேற சக்தி அதிகம் என தெரிகிறது. எப்படியும் இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் பன்னீர்செல்வம் முக்கியமான ஆட்டக்காரராக இருப்பார். அவர் ஆட்டத்தின் போக்கை திருப்புபவராக இருப்பாரா அல்லது ஆட்டத்தின் போக்கை குலைப்பவராக இருப்பாரா என்பதை இப்போது சொல்ல முடியாவிட்டாலும் நிச்சயம் தவிர்க்க முடியாத ஆட்டக்காரராக இருப்பார் என்பது மட்டும் தெரியும்.